எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கிரக தோஷங்களை போக்கக்கூடிய ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான குறித்த விஷயங்களை மேற்கொள்ளணும், இதனால நமக்கு எப்படி தோஷங்களந்து நிவர்த்தி ஆவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சிறப்பான மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்துமே விரட்டுவதற்குண்டான புண்ணிய அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த நாளன்னைக்கு விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரத முறைகளாக இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், கட்டாயமாக நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே கோவில் திருவிழாக்கள், தெய்வங்களுக்குண்டான சிறப்பான வழிபாடுகள், அன்னதானங்கள் இப்படி அனைத்துமே நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தொடர்ந்து வரக்கூடிய நான்காவது நாள், அதாவது நான்காவது திதியை தான் ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி இல்லை அந்த மாதத்தினுடைய சங்கடஹர சதுர்த்தி நாளாக கருதுறோம். இப்படி இந்த நாளன்னைக்கு நமக்கு வரக்கூடிய சேர்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை கருதப்படக்கூடிய புதன்கிழமை நாள், அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படக்கூடிய இந்த புதவார சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால நாளை தினம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சீக்கிரமாக குளிச்சு முடிச்சுட்டு விரதமிருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க விரதத்தை கடைபிடிப்பதற்குண்டான விஷயங்களை செய்யணும். வீட்டினுடைய பூஜை அறையை முழுவதுமே சுத்தப்படுத்தி விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படம் இல்லை சின்னதாக விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக அதற்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அருகம்புல் மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வெற்றிகளை குவிக்கக்கூடிய வெட்டி வேரை நீங்கள் மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயமாக விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நெய் விட்டு திரியோடு வெள்ளருக்கன் வேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெள்ளருக்கன் வேரை சேர்த்து நீங்கள் திருத்தி ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வெட்டி வேரை நீங்கள் திரியோடு சேர்த்து திரித்து நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. நாள் முழுவதுமே உண்ணாமல் இருந்து விநாயகர் பெருமானுக்குரிய பாடல்கள், விநாயகர் பெருமானுக்குரிய நாமங்கள் இது அனைத்தையுமே சொல்லி வழிபாடு மேற்கொள்வதன் பலனா கட்டாயமாக பரிபூர்ண அருளானது இந்த குறித்த நாளின் பொழுது நமக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நாள் முழுவதுமே விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நடுநடுவில் நீங்கள் பால் பழம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க, உங்களால் விரதமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை கட்டாயமாக கடைப்பிடிங்க. இதனால் நமக்கு பன்மடங்கு பலன்கள் காத்துட்ருக்கு.
மாலை நேரத்தில் பக்கத்தில் எந்த கோவில்கள், விநாயகர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சுத்தமான பசும்பால், நல்ல வாசனையுள்ள மலர்கள், மஞ்சள், விபூதி, இளநீர் இந்த மாதிரியான அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தந்து விநாயகர் பெருமானை தரிசிக்கும் பொழுது அந்த பொருட்களை பயன்படுத்துவதால விநாயகர் எப்படி குளிர்றாரோ அதே மாதிரி நம்மளுடைய உள்ளம் குளிரக்கூடிய விதத்துல நல்ல செயல்கள் அனைத்தையுமே நடத்தி தருவதற்குண்டான அருளை வழங்குவார். இப்படி நம்ம விநாயகர் பெருமான வழிபாடு அனைத்துமே செய்துட்டு நம்ம வீட்டுக்கு திரும்பி வரத்துக்கு முன்னாடி அந்த ஆலயத்தை 8 முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்யணும். கோவில்களில் எல்லா பூஜையுமே முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் 6 முறை தரக்கூடிய பிரசாதம் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வரத்துக்கு முன்னாடி 8 முறை கோவிலை வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சில காரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு சில காரியம் கை கொடுக்கணும், அதில் தாமதங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது 8 முறை விநாயகர் பெருமானை வலம் வந்தாலே கட்டாயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் சரி, இல்லை காரிய தடையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே விலகி நமக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ பெண்களுக்கு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறித்த செயலை செய்யலாம். உங்களுடைய குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த குறித்த செயலை செய்யலாம். நீண்ட நீண்ட காலமாக வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலை நல்லா அமையணும், இல்லை அரசு வேலை வேணுங்கிறதுக்கு உண்டான முயற்சி, போட்டித் தேர்வுகளில் நீங்கள் தயாராகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த ஆடி மாத தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளைய தினம் இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் கடைபிடித்து பாருங்க. கட்டாயமாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நீங்கள் கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் கொஞ்சமாக நீங்கள் நவதானியம் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு பக்கத்தில் பூஜை ஸ்டோர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பூஜை ஸ்டோரில் வாங்கிக்கலாம். இல்லை வீட்லேயே நீங்கள் நவதானியம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் இது அனைத்தையுமே பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் சின்னதாக ஒரு வாழை இலை எடுத்துக்கிட்டு அந்த வாழை இலைக்கு மேலே எடுத்துகிட்டு போன நவதானியத்தை நீங்கள் கொட்டிட்டு அதுக்கு மேலே அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சாதாரணமாகவே நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காக கோவிலுக்கு போனாலுமே விளக்கு போடுவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்கிறோம் இல்லைங்களா? அதுலேயும் நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி, அதுவும் புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால நவதானியத்தை இப்போ நான் சொன்ன முறையில் ஒரு வாழை இலைக்கு மேலே நவதானியத்தை பரப்பி அதுக்கு மேலே அகல் தீபத்தில் நெய் விட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயமாக நம்மளை பிடித்திருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். கிரக தோஷங்கள் தீருது அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு இது நாள் வரைக்குமே தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு தவிடுபொடியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சில முயற்சிகள், தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சில முயற்சிகள் மேற்கொள்றீங்க, அதில் வெற்றி காண முடியல அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த தோஷங்கள் நிவர்த்தி அடைவதன் காரணமாக கண்டிப்பாக அது அனைத்துமே கை கூடுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இதெல்லாம் செய்யும் பொழுது கட்டாயமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், அரச மரத்தடி பிள்ளையாரை போய் நீங்கள் தரிசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூடவே கொஞ்சம் வெல்லத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க.
வெல்லத்தை அங்கே அரச மரத்தை சுற்றி வரும் பொழுது எறும்புகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த எறும்புகளுக்கு இடையில போடுவது அப்படிங்கிறத செய்திடணும். இதை நம்ம செய்யும் பொழுதே இது நாள் வரைக்குமே நமக்கு ஏற்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை தீர்வதற்குண்டான வாய்ப்பு அமையும். இல்லை நமக்கு தங்கம் சேருவதில் தடைகள் இருக்குது, நல்ல ஒரு ஆபரண சேர்க்கை ஏற்பட மாட்டேங்குது, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான ஒரு வழியே பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த குறித்த செயலானது கை கொடுக்கும். அரச மரத்தடி பிள்ளையார் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நீங்கள் போகக்கூடிய கோவில் எதுவாக இருந்தாலுமே கட்டாயமாக அந்த ஸ்தல மரம் அப்படின்னு சொல்லியிருக்கும். கோவிலுக்கு உண்டான தல விருட்சம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த தல விருட்சத்துக்கு பக்கத்தில் கூட நீங்கள் வெல்லம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கட்டாயமாக நாளைய தினம் அதுவும் கஷ்டங்கள் அனைத்துமே தேயக்கூடிய அற்புதமான தேய்பிறை சதுர்த்தி நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு முயற்சி கண்டிப்பாக நமக்கு கை மேல பலனை பெற்று தருவதில் சந்தேகமே இல்லை. 8 முறை கோவிலை வலம் வந்து நீங்கள் வீட்டுக்கு மறுபடியும் வந்ததுக்கு அப்புறமா விநாயகர் பெருமானுக்கு பிடித்தவைகள், அதாவது விநாயகர் பெருமானுக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கொழுக்கட்டை, சுண்டல், பொரி உருண்டை இதெல்லாம் நீங்கள் ஒன்று உங்கள் கைப்பட செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெளியிடங்களையாவது வாங்கி கட்டாயம் நீங்கள் வைத்து வழிபடணும். பல வகைகள் என்னெல்லாம் கிடைக்குதோ அதை அனைத்தையுமே வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரத முறையாக இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் செய்கிறோம் அப்படிங்கிறதாலேயே கட்டாயம் நமக்கு கை மேல பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் பச்சை பயிறு அப்படிங்கிறது புதன்கிழமை நாளின் பொழுது நம்ம சாதாரணமாகவே ஊற வைத்து பசுமாடுகளுக்கு தந்தோம் அப்படின்னு சொன்னாலே கோடி புண்ணியங்கள் நம்மளை வந்தடையும். அதனால் பச்சை பயிரை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்களில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பச்சை பயிரோடு வெல்லத்தை சேர்த்து, அதாவது வேக வைத்த பச்சை பயிரோடு வெல்லத்தை சேர்த்து நீங்கள் பூரணமாக தயார் பண்ணிட்டு கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் வைத்து வழிபடலாம். மொத்தத்தில் பச்சை பயிரை நீங்கள் நெய்வேத்தியங்களுக்கும் பசுமாட்டிற்கும் வழங்குவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளைய தினத்தில் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாடு மேற்கொள்ளணும், குறித்து நமக்கு கிரக தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலில் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.